அண்ணாமலையுடைய பெயரை சொன்ன உடனே விண்ணை தொட்ட விசில் சத்தம், ஆரவாரம் அடங்கவே இல்லை, மண்ணை கவ்விய எதிரிகளுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோவில் நம்ம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்காக விசில் சத்தம் பறந்தது இல்லையா, அந்த காட்சிகளை பார்க்க போறோம். ஏன் அண்ணாமலைக்கு இவ்வளோ பெரிய செல்வாக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மூன்றாவது, எதிரிகளுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு மண்ணை கவ்வி இருக்குது அந்த எதிர்பார்ப்பு, எல்லாவற்றையும் விரிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க, எனக்கு ஆதரவா இருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, முதல்ல அண்ணாமலைக்கான ஆதரவு, விசில் சத்தம், ஆரவாரம் எல்லாத்தையும் பார்க்கணுமா இல்லையா? தலைவராக இருக்கின்ற போது அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது, தலைவராக இல்லாத பொழுது இப்போ அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணுமா இல்லையா?
அதற்கு பின்பாக நம்முடைய அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு புதிய எழுச்சியை கொடுத்தவர். தமிழகத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் புதிய கருத்துருக்களை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை அன்பு சகோதரர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்தவராக அன்பு தம்பி இருந்தார்.
எனக்கு என்னவோ இந்த ஆரவாரத்தெல்லாம் பார்க்கின்ற பொழுது அண்ணாமலை தலைவராக இருக்கின்ற போது கூட இந்த அளவுக்கு ஆரவாரம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை இல்லை என்று தெரிந்த பிறகுதான் அண்ணாமலையினுடைய அவசியத்தை பாஜக தொண்டர்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றார்களோ என்னவோ தெரியல. அண்ணாமலை தலைவராக இருக்கின்ற போது கூட இந்த அளவுக்கு ஆரவாரமெல்லாம் இல்லைப்பா. ஆனால் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இல்லாத பொழுதுதான் இந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்கிறது. எதிரிகளுடைய திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவராக இருக்கின்ற பொழுது தமிழகத்தில் புதிதாக யார் தலைவராக வந்தாலும் சரி அந்த தலைவருக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு. இப்போ தமிழக அரசியல் களத்தில் ஊடகமாக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, திமுகவுக்கு ஒரு புதிய தலைவராக பரிணமித்து கொண்டிருக்கின்றார். அவரை பற்றி பேசுனதை விட அண்ணாமலை பற்றி தான் நிறைய தலைவர்கள் பேசினாங்க. ஏன்னா பாஜகவில் இவ்வளோ ஆக்ரோஷமாக களமாடியவர்கள் யாருமே இல்லை. அதனால திமுக எதிர்ப்புல அண்ணாமலை அவர்கள் தனித்துவத்தை காட்டினாரு. பொதுவாகவே வந்து அதிமுக தொண்டர்கள் தான் திமுக என்றாலே வெறுப்படைவார்கள்.
ஆனால் அதிமுக திமுகவுக்கு இடையில கொள்கை என்பது மாற்றம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் திமுக எதிர்ப்பு என்பது அதிமுகவினுடைய ரத்தத்தில் ஊர்னது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை வளர்த்தது எம்ஜிஆர், திமுகவை ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு போனது எம்ஜிஆர், திமுக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு காரணமே எம்ஜிஆர். ஆனா இப்படி உழைச்ச மனுஷனை துரோகத்தின் அடிப்படையில கட்சி விட்டு நீக்கிட்டாங்களே. காங்கிரஸ் ஆட்சி அகற்றி விட்டு திமுக ஆட்சி வந்தால் தமிழகத்துல தேனாரும் பாலாறும் ஓடும் என்று வாக்குறுதி கொடுக்குறோம். ஆனா அண்ணா தொடர்ந்து கலைஞரை தொடர்ந்து தமிழகத்துல எந்த மாற்றமும் இல்லையே. காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் என்ன மாற்றம்? அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாகவே இருக்கிறாங்க. திமுக உழைத்த தொண்டனும் அடித்தட்டிலே இருக்கிறான். அவனை கை தூக்கி விடுற மாதிரி தெரியலையே. காசு இருக்கிறவன் திமுகவில் பதவிக்கு வருகின்றான். மீண்டும் திமுக எப்படி நீதி கட்சியா இருக்கின்ற போது பண்ணையார்களுக்கான கட்சியா இருந்ததோ அதே மாதிரி கலைஞர் காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக பண்ணையார்களுக்கான பணக்காரர்களுக்கான கட்சியாகவே இருக்குது, ஏழைகளுக்கான கட்சி இல்லையே. இந்த குற்றச்சாட்டுலாம் எம்ஜிஆர் காதுக்கு வந்த உடனே கணக்கு கேட்கின்றார் திருக்கழுக்குன்றத்துல. எம்ஜிஆர் கேட்டது சரிதான் என்று அதிமுக ஆதரவாளரும் எம்ஜிஆர் ஆதரவாளரும் நினைக்கிறாங்க. ஆனா திடீர்னு எம்ஜிஆரை தூக்கின உடனே அன்னைக்கு ஏற்பட்டது திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு. அது ஜெயலலிதா காலம் வரைக்கும் அப்படியே காப்பாற்றப்பட்டது. திமுக என்றாலே தீய சக்தி தான், ஏழைகளுக்கான கட்சியே கிடையாது, பணக்காரர்களுக்கான கட்சி, ஜமீன்தார்களுக்கான கட்சி. ஆனா அதிமுக எல்லோருக்குமான கட்சி, கட்சிக்காக உழைத்தா யார் வேண்டுமானாலும் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் சாமானியர்களுக்கான பதவியை வழங்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருந்தது. அதனால ஆண்களும் பெண்களும் அதிமுக பக்கம் நின்றாங்க. திமுக எதிர்ப்பு என்பது அதிமுக ரத்தத்திலேயே ஊறி கிடந்தது. திமுக என்ற பேரை சொன்ன உடனே அதிமுக காரங்க வெறுப்படைவாங்க, அதுவே வாக்குகளாக மாறினது. ஸோ அதிமுகவையும் தாண்டி பாஜகவினர் திமுக என்ற பெயரை கேட்ட உடனே வெறுப்படைகின்ற அளவுக்கு கொண்டு சென்றவர் தான் அண்ணாமலை. திமுகவுடைய ஊழலை மட்டுமே அவர் எக்ஸ்போஸ் பண்ணல. இந்து மதத்துக்கு எதிராக திமுக செய்கின்ற சதிவலை மட்டுமே அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலை. தேசத்துக்கு எதிராக திமுகவினர் என்னென்ன பண்றாங்க அதையும் எக்ஸ்போஸ் பண்ணார். அது மட்டும் கிடையாது, சாமானிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை எப்படி பறிக்கிறாங்க, ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் திமுக ஒவ்வொரு நிர்வாகியும் ஏழை எளியோர்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்கள்ல இருந்து பணங்கள்ல இருந்து ஏழை எளியோர் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பிலிருந்து எப்படி சுரண்டி பிழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் திமுகவினால எப்படி பாதிப்படைகின்றார்கள் என்ற விஷயத்தெல்லாம் என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணத்தின் மூலமாகவும் ஊழல் புகார் dmk ஃபைல்ஸ் ஒன்று dmk ஃபைல்ஸ் ரெண்டு என்று வெளிவிட்டதாக இருந்தாலும் அதை முன்னிறுத்தி ஆளுநரை சந்தித்ததாக இருந்தாலும் திமுகவுக்கு எதிராக தூக்கத்திலும் விழிப்பிலும் இரு தருணங்கள்ல இடைவிடாது குற்றச்சாட்டு வச்சதும் திமுகவை தூக்கி போட்டு மிதிப்பதே எங்களுடைய வேலை என்று சொல்லிட்டு திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினும் வெளுத்து எடுத்தது பாஜகவினர் மத்தியில் திமுகவை இவரை மாதிரி வேற யாரும் எதிர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தவறுகள் பாஜக தொண்டர்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுனால இப்போ புதிய தலைவராக யார் வந்தாலும் சரி திமுகவை அண்ணாமலை எதிர்த்த மாதிரி எதிர்ப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணம் தான் மீண்டும் அண்ணாமலை வந்தால் சரியாக இருக்கும், திமுகவை நிற்க வச்சு கேள்வி கேட்பதற்கு அண்ணாமலை தான் சரி அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கான ஆதரவு இன்னும் குறையாமல் இருக்குது. அவர் தலைவராக இருந்ததை விட இப்போ தலைவராக இல்லாத தருணத்தில் தான் திமுக எதிர்ப்பு, திமுக வெறுப்பு அண்ணாமலைக்கான ஆதரவு தளமாக மாறி இருக்கிறது. அதிமுக தொண்டர்கிட்ட இருந்த திமுக எதிர்ப்பு இன்னைக்கு பாஜக தொண்டர்கிட்ட வந்திருக்கிறது. நீங்க முதல்ல வானதி சீனிவாசன் அவர்கள் தான் அண்ணாமலை பேரை சொன்னாங்க. அந்த தருணத்தில் அண்ணாமலைக்கான செல்வாக்கு இருந்தது. வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவராக இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக இருக்கிறாரு. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தொண்டர்கள் முதல்ல நாடு, ரெண்டாவது கட்சி, மூன்றாவது தான் தனி மனிதன் அப்படின்றதுனால இப்போ கட்சிக்காக தலைவராக வந்திருக்காரு இல்லையா நயினார் நாகேந்திரன், அவருக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்க. தலைவர் அண்ணாமலை பெற சொன்னா கூட அண்ணாமலைக்கெல்லாம் கைத்தட்ட மாட்டாங்க. எப்போதும் சரி நாடு, கட்சி, பிறகு தனி மனிதன். அதனால அண்ணாமலை என்கின்றவன் எனக்கு ஒரு தனி மனிதன் இல்லையா, அதனால தனி மனிதன் பின்னாடி போக மாட்டாங்க. அதனால இன்னைக்கு பாஜக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பின்னாடி தான் இருப்பாங்க. நயினார் நாகேந்திரனுடைய பெயரை சொல்லுகின்ற போது வருகின்ற கைத்தட்டல் அண்ணாமலையுடைய பெயரை சொல்லுகின்ற போது கைத்தட்டல் வராது அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருக்கலாம். ஏன்னா நேஷன் ஃபர்ஸ்ட், பார்ட்டி செகண்ட் இல்லையா, அதனால தலைவருக்கு தான் ஆதரவு இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதான் கிடையாது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலையுடைய பெயரை குறிப்பிடுகின்றார். அங்க கரகோஷத்தை பாருங்க.
திருமதி சங்கீதா. ஆனா அவரவர்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் அங்கங்க வச்சிருக்காங்க போல. ஆனா ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டமும் அண்ணாமலை கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். ஊட்டி.
எப்போதுமே சரி பாஜகவில் ஒரு மாநில தலைவராக ஒருத்தர் பொறுப்பேற்றார்னா தலைவர் பதவிக்கு யார் வரத்துக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள தான் போய் சந்தித்து நன்றி சொல்லுவாங்க. டெல்லிக்கு போவாங்க, தேசிய தலைவர்களை சந்திப்பாங்க, அவங்கக்கிட்ட நன்றி சொல்லிட்டு வாழ்த்தை பெற்றுக்கொண்டு வருவாங்க. அடுத்தது தமிழகத்தில் கட்சி எப்படி நடத்தணும், எனக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போய் நன்றி அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார். திமுக எதிர்ப்பு என்பது பாஜக தொண்டர்கள் மத்தியில் கனலாய் எரிந்து கொண்டு இருக்கிறது. அது அண்ணாமலை மாற்றின பிறகு மழுங்கிவிடக்கூடாது.
அண்ணாமலையை விட நம்ம திமுக எதிர்ப்பை அதிகமாக கையில் எடுக்க வேண்டும். சட்டமன்ற தேர்தல் வந்தாச்சு. அதனால் அண்ணாமலை இல்லை என்று சொன்ன உடனே தொண்டர்கள் சோர்வாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் நேராக தொண்டர்களை தான் சந்திக்கணும். அண்ணாமலையை விட நாம் ரொம்ப வேகம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அனுபவசாலியாக இருந்து தலைவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவதை விட தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து வாழ்த்து பெறுவதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லிட்டு, குறிப்பாக இன்னும் ஒரு மூன்றே மூன்று மண்டலங்கள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் மூணே நாளில் முக்காவாசி மண்டலங்களை முடிச்சிட்டார். எல்லா பெருங்கோட்ட பொறுப்பாளர்களையும் சந்தித்து ஆலோசனை கூட்டத்தையும் போட்டுட்டார். நேற்று சேலம், கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துலையும் உண்மையாகவே நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலக்கிட்டார் என்று தான் சொல்லணும். அனுபவம் வேலை பார்க்குது. இந்தியாவில் அமித்ஷா எந்த இடத்துல கால் வைத்தாரோ அந்த இடத்துல பாஜக பாஜக கூட்டணி ஆட்சியானது மலர்ந்திருக்குது. தமிழகம் விதி விலக்கல்ல. ஸோ உங்களை நம்பித்தான், குறிப்பாக பாஜக தொண்டர்கள் நிர்வாகியை நம்பித்தான் நம்ம அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் ரெண்டு நாள் வந்து இருந்து கட்சி தேர்தலையும் நடத்தி, அது மட்டும் கிடையாது, அதிமுகவுடன் கூட்டணியும் உறுதி செய்துட்டு போயிருக்கின்றார். நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பீங்க. மற்ற மாநிலத்தை விட இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை அகற்றியே ஆக வேண்டும் அப்படின்ற குறியானது பாஜக தொண்டர்கள் இடத்துல கனலாய் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த உணர்ச்சி பிழம்ப பார்த்த பிறகுதான் கூட்டணியை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடத்துக்கு முன்பாகவே கூட்டணியை உறுதி செய்துட்டு போயிருக்கிறாரு. மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ முன்கூட்டியே வந்து கூட்டணியை உறுதி செய்ய மாட்டாங்க. ஸோ திமுக வீழ்த்தியே ஆக வேண்டும், அது சவாலான வேலை தான். அதனால திமுக வீழ்த்துவதற்கான வீகத்தை நான் பார்த்துக்கிறேன், தொண்டர்களை ஒருங்கிணைக்கின்ற வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பதனால நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சேலம், கோயம்புத்தூர், திருவண்ணாமலை என்று சொல்லிட்டு எல்லா பெருங்கோட்ட பொறுப்பாளர்களையும் சந்தித்து தொண்டர்களையும் சந்தித்து நம்முடைய இலக்கு என்ன என்பதை பற்றியும் ஏன் திமுகவை அகற்ற வேண்டும் என்பதை பற்றியும் விரிவாக பேசினார். ஸோ திமுக எதிர்ப்பை வலுவாக கையில் எடுத்த அண்ணாமலைக்கான ஆதரவு ஏதோ கொங்கு மண்டலத்தில் மட்டும் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நான் மதுரையிலிருந்து, கடலூர்லேருந்து, திருவண்ணாமலையிலிருந்து எல்லா இடத்தையும் நான் பார்க்குறேன். ஏன் சென்னையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்கின்ற விழாவில் கூட நான் பார்க்குறேன். இல்லை அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் பேசுகிற வரைக்கும் நான் பார்க்குறேன். அண்ணாமலைக்கான ஆதரவு தளமானது தமிழகம் முழுவதும் இருக்கிறது. இந்த ஆதரவு அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அண்ணாமலைக்கான ஆதரவு அப்படியே தான் இருக்கும். எப்போதும் ஒருத்தர் இருக்கும்போது இருக்கின்ற எதிர்பார்ப்பு அவர் இல்லாத பொழுது தான் அதிகரிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அண்ணாமலை எப்போது மீண்டும் தலைவராக வருவார் என்ற எதிர்பார்ப்பானது பாஜக தொண்டர்கிட்ட இருக்கிறது. ஆனால் எதிரிங்கிட்ட என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை சத்தியமாக சொல்கிறேன், பாஜக தலைவராக வரவே கூடாது. எங்கன்னா எல் முருகன்ஜி அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக போனார் பாருங்க, அந்த மாதிரி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள்கிட்ட இருக்கிறது.
ஏன் எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராகவே இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, எதிர்கட்சியோ இல்லை கூட்டணி கட்சியோ அந்த கட்சிகளை அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணுறாரு. ரெண்டாவது, எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் புதுசு புதுசாக உருவாகிறாங்க. ஆனால் அவங்க ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனம் பெறுவதே கிடையாது. மொத்த ஊடகத்தையும் தன் பக்கம் திருப்பிக்கிறார். அண்ணாமலை வளர்றாரா இல்லையோ, பாஜக நல்லாவே வளர்த்தெடுக்கின்றார். அதனால் ஊடகத்தில் வெளிச்சம் பெறவே முடியலை மற்ற கட்சி தலைவர்கள். அண்ணாமலைக்கு மட்டும்தான் வெளிச்சம் கிடைக்கிறது. அதுக்கு காரணம் அவர் பேசுகிறது, ரெண்டாவது அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, மூன்றாவது அவர் தருகின்ற பேட்டியை எல்லா தரப்பினரும் பார்க்குறாங்க. ஸோ எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற கருத்தை அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரத்துடன் வந்து புட்டு புட்டு வைக்கிறார். அதனால் ஊடகமானது அண்ணாமலையை சுற்றி சுற்றியே சுழல்கிறது. மற்றவங்க யாருமே வெளிச்சம் பெறவே முடியலை. கட்சிக்காக உழைத்தாலும் கவனம் பெறவே இல்லை. பாஜகவிலும் சரி மற்ற கட்சியிலும் சரி. குறிப்பான ஆரம்பத்திலே சொன்ன உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்துவதற்காக திமுக எவ்வாறெல்லாம் பாடுபடுகிறது. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அண்ணாமலையை தான் ஊடகமானது பேசிச்சு. அண்ணாமலை பற்றி நேர்மறையாக பேசியிருக்கலாம் அல்லது எதிர்மறையாக பேசியிருக்கலாம். ஆனால் அண்ணாமலையை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுறதே இல்லை. அதுலேயும் தமிழகத்தில் ஒரு ஒப்பீடு இருக்கிறது. அண்ணாமலை மாதிரி துண்டு சீட்டு இல்லாமல் தமிழ் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட உதயநிதி ஸ்டாலினால் பேச முடியுமா? பேச முடியாது. இல்லை, அண்ணாமலை அவர்கள் தேசிய அரசியலை மட்டுமல்ல உலக அரசியல் வரைக்கும் பேசுவார், உள்ளூர் அரசியல் வரைக்கும் பேசுவார். ஆனால் உதயநிதி அவர்களால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையுடைய ஆற்றலும் அதே மாதிரி உதயநிதி அவர்களுடைய ஆற்றலும் ஒப்பிட்டு பேசினாங்க. ஸோ அண்ணாமலையுடைய அந்த எனர்ஜியும் அவருடைய திறனும் எங்கேயோ வளர்ந்துக்கிட்டே போச்சு. அண்ணாமலையுடன் உதயநிதி ஸ்டாலினை ஒப்பிடுகின்ற போது உதயநிதி ஸ்டாலின் ஒன்றுமே இல்லாத ஆளாக பார்க்கப்பட்டார். ஸோ அண்ணாமலை மட்டும் அரசியல் களத்தில் இருந்தாருன்னா மற்ற தலைவர்கள் எல்லாம் அவுட்டு, அதனால் அண்ணாமலை மட்டும் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அண்ணாமலை தலைவராக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே செல்வாக்கு விழுந்து விடும். தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலையை தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு விதத்தில் அண்ணாமலையை அரசியல் களத்தில் கொண்டு வந்தாதான் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும். பாஜக தொண்டர்கள் மட்டும் கிடையாது, அடித்தட்டு மக்களும் அண்ணாமலையை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்துக்கும் கட்சிக்காரன் மட்டுமா வரான்? பல பேர் பாஜக தொண்டர்கள் அழைச்சிக்கிட்டு வராங்க. ஏன்னா நாங்கள் எவ்வளோ பெருசாக கட்சி வளர்த்துருக்கோம் பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காக மாநில தலைவர்கிட்ட அதிகமான ஆட்களை கூட்டு வந்து காட்டுறாங்க. ஆனால் வர்றவங்களும் அண்ணாமலை பேரை கேட்ட உடனே விசில பறக்க விட்றாங்க, ஆரவாரமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பாஜக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையுடைய வரவை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இப்போ அண்ணாமலையை பார்க்க முடியப்பா அப்படின்னு சொல்லும்போது நயினார் நாகேந்திரனுடனே அண்ணாமலை பயணித்தார்னு வச்சுங்களேன், நயினார் நாகேந்திரனுக்கு என்ன மதிப்பு இருக்கும்?
அண்ணாமலை தான் கடைசியாக பேச வேண்டியதாக இருக்கும். தலைவருக்கான அந்த புரோட்டோக்கால், அந்த மரபுப்படி அவர் தான் கடைசியில் பேசணும். அதுக்கு முன்பாக அண்ணாமலை பேசணும். ஸோ முன்னாடி அண்ணாமலை பேசிட்டாருன்னா அதுக்கு நயினார் நாகேந்திரன் பேசுகின்ற போது கூட்டமே இருக்காது, எல்லாம் எழுந்து போயிடுவாங்க. எம்ஜிஆர் பேசிட்ட பிறகு கூட்டம் எல்லாம் எழுந்து போயிடுதோ அதே மாதிரி அண்ணாமலை பேசின பிறகு எல்லாரும் கலைஞ்சு போயிடுவாங்க. அதனால் ஒரு தலைவர் தன்னுடைய வேலை என்ன, தொண்டருடைய வேலை என்ன, நம்ம அரசியல் களத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும், எல்லாவற்றையும் தலைவர் தான் எடுத்து சொல்லணும். அதனால் நம்ம நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கட்சி தொண்டர்களை தயார்படுத்தி விட்டு கொஞ்சம் நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர்களாக ஏற்கனவே இருக்கக்கூடிய தொண்டர்களை மாற்றி கொண்டு அதற்கு பிறகு அண்ணாமலையை களத்தில் இறக்குவாங்க. அதனால தான் அண்ணாமலைக்கு செல்வாக்கே இருந்தாலும் நயினார் நாகேந்திரனா கூட போப்பா நீ, கூட்டம் தானாக வந்து சேரும் அப்படின்னு பாஜக அனுப்பி வைக்கல. ஸோ அண்ணாமலையை மாற்றின அந்த வெறுப்பும் அந்த அதிருப்தியும் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒன்றா சேர்ந்து பயணித்தார்கள் என்றால் தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாக மத்தியிலும் எழ வாய்ப்பு இருக்குது. அதனால் பாஜக என்பது நிரந்தர தலைவர்களை கொண்டது கிடையாது. கொள்கை தான் நிரந்தரமானது, நாடு தான் நிரந்தரமானது. நாட்டுக்காகவும் கட்சிக்காகவும் தலைவர்கள் உழைப்பதற்காக வருவாங்க போவாங்க. ஆனால் திராவிட கட்சிகள் மாதிரி ஒரே தலைவர் இருப்பார், அவருக்கு பின்னாடியே வாழ்த்து கோஷம் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் இருக்கக்கூடாது. திராவிட கலாச்சாரத்தில் ஊறி போயிருக்கக்கூடிய தமிழகமும் வந்து அண்ணாமலை மட்டும்தான் பாஜக வழிநடத்த தகுதியானவர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னும் தலைவராக யார் நியமித்தாலும் சரி அவரை விட சிறந்தவர்களாகத்தான் டெல்லியில் இருக்கக்கூடியவங்க நியமிப்பாங்க என்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அதுக்காக தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கோட்ட பொறுப்பாளர்களையும் எல்லா மண்டலத்தில் இருக்கக்கூடியவங்களையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த பணியை நல்ல அனுபவத்தின் காரணமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பாக செய்கிறாரு, எந்தவித குறையும் இல்லை. திமுக எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தையும் அழகாக சொன்னார். பாருங்க, தேர்தல் நெருக்கம் ஆயிடுச்சு. ஃபோன்லேயும் சரி சமூக வலைத்தளத்திலும் சரி கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது கைதாகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு செல்போனையும் திமுக கண்காணித்து கொண்டு வருகிறது. நீங்கள் வெளியிருந்தால் தான் வெற்றி பெற முடியும், புரியுதுங்களா? நீங்கள் சிறைக்கு போயிட்டீங்கன்னா உங்களை மீட்பதா இல்லை கட்சி பணி ஆற்றுவதா என்று தெரியாமல் போயிடும் ஒவ்வொரு மண்டலத்திலும். அதனால் ஜாக்கிரதையாக பயணிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த எத்தனையோ தேர்தல் நடந்திருந்தாலும் அப்போதெல்லாம் படுதோல்வி அடையாத திமுக இந்த தேர்தலில் படுதோல்வி அடையணும். அப்படி படுதோல்வி அடைந்தாதான் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் கட்சியை வளர்த்திருக்கின்றார், அவருக்கென்று ஒரு ஆரவார கூட்டத்தையும் ஆதரவு கூட்டத்தையும் உருவாக்கி இருக்கின்றார் என்பது உறுதியாகும். அதனால் எல்லாரும் இந்த நொடியிலிருந்து உங்களுடைய பூத்தை போய் பாருங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உத்தரவிட்டு இருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது. ஸோ வந்தால் கண்டிப்பாக திமுகவுக்கு பெரிய சவாலாக இருக்கும். அதனால தான் கூட்டணி அமைந்து நான்கு நாட்கள் ஆளனா கூட நம்ம முதல்வரும் சரி திமுகவினரும் சரி நாற்பது முறை இந்த கூட்டணியை விமர்சனம் செய்து விட்டார்கள். அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களும் ஆயிரம் முறைக்கு மேலாக விமர்சனம் செய்து விட்டார்கள். அதிமுக பாஜக ஒன்றிணைந்தால் அது அதிமுகவுக்கு தான் கெட்ட காலம் அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் ஜாதகம் சொல்கிற அளவுக்கெல்லாம் போயாச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க தூக்கத்தை தொலைத்து தள்ளாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ இந்த தூக்கம் என்பது நிரந்தரமாக அவங்களுக்கு போனோம்னா அண்ணாமலை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள் வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையை ஏற்று திமுகவுக்கு எதிராக செயல்பட வேண்டும். போர் வாள்களாக மாற போகிறீங்களா, இல்லை போர்வை போய்த்துக்கிட்டு தூங்க போகிறீங்களா அப்படின்றது இந்த தேர்தல் முடிவில் தெரியும். அண்ணாமலைக்கு ஆதரவும் ஆரவாரமும் குறையலை என்பதுதான் என்னுடைய எண்ணம். தேர்தல் நேரத்தில் வருவார், மீண்டும் ஒரு சிக்ஸர் அடிப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலைக்கு மாநில தலைவரை விட வேற பெரிய பதவிகள் காத்துட்டு இருக்குது அப்படின்னு டெல்லியிலேருந்து வருகின்ற தகவலானது சொல்லுது. ஸோ மொத்தத்தில் அண்ணாமலை எங்கிருந்தாலும் சரி, பாஜக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்பதுதான் என்னுடைய எண்ணங்க. ஸோ அண்ணாமலை தொடர்பாக நீண்ட காணொலியாக நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். எல்லாத்தையும் முழுசாக பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.